பகைவருங்க ஒருத்தரையுமே காணோம். அதனால என்னதான் நடந்ததுன்னு நீங்க சொல்லுங்க அப்படின்றார். அப்ப என்ன சொல்றாரு, இத்தனை மாலை என்ன அப்படி ஒரு குற்றம் நடந்ததுக்கு நீங்க இந்த யானையை வெட்டினதும் இந்த ஐந்து பேரை வெட்டினதும் போதுமோ, தண்டனை இது போதுமோ, இல்ல அருள் செய்யுங்க, நீங்க அருள் பண்ணுங்க அப்படின்னு போய் கேட்கிறார். மன்னவன் தன்னை நோக்கி வானவர் ஈசர் நேசர் உடனே கேட்கிறார். சென்னினாக்கா சோழ மன்னான்னு அர்த்தம். சோழ மன்னா துங்க வேடம், இந்த உன்னோட மலை போல இருக்கக்கூடிய யானை என்ன பண்ணுச்சு, சிவகாமி ஆண்டாள் பூ பறிச்சுட்டு போனார். சுவாமிக்கு பன்னாகபரனாருக்கு பாம்பை அணிந்திருக்கக்கூடிய சிவபெருமானாருக்கு ப-, பலிதாபம் கொண்டு போனார். அதனை ம-, வந்து என்ன பண்ணுச்சு, ஏ-, பறிச்சு தரையில கொட்டிடுத்து. அந்த கொட்டும் போது என்ன பண்ணுச்சு, இந்த பரிகாரர்கள் அந்த தப்பு தானே, அவங்களோட இது தானே, ஆமா யானையை காப்பா அடக்கி கொண்டு போறதுக்கு தானே இவங்களுக்கு வேலை. அவங்க என்ன பண்ணாங்க, அந்த, அ, யானையை அடக்கவும் இல்லை, அதனால அவங்களையும் கொன்றேன். அது தப்பு பண்ணுச்சு, அது ஐந்தறிவு மிருகம் தான் தப்பு பண்ணுச்சு, அதையும் கொன்றேன், அதை அடக்காதது இவங்களோட தப்பு, அதனால அவங்களையும் கொன்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதனால அவங்க மீது அங்கு கடாவும் வாரும், ஆ, விலக்கிடாத, அதை அதை அடக்கக்கூடியவர்களும் விலக்கிடாத இருந்தாங்க. அதனால இது நிகழ்ந்தது. என்ன உடனே என்ன சொல்றாரு, பாதங்கள் ம-, மன்னர் என்ன பண்றாரு, அடியாரை வணங்குறாரு, பலமுறை கீழே விழுந்து விழுந்து வணங்குறார். வணங்கிட்டு அங்கனர் அடியார் தம்மை செய்த இவ் அபராதத்துக்கு இங்கிது தன்னால் போதாது, என்னையும் கொல்ல வேண்டும். ஆஹா, என்ன ஆட்சியில என்னோட, என்னோட இதுதானே யானை தானே, இந்த யானைக்கு துன்பம் நேர்ந்துருச்சுன்னா ஏன் யானை ஏன் யானைன்னு வந்தாரு. அப்ப அந்த யானையால, அ, தர்ப்பணம் வந்த அப்புறம் எனக்கு தான் சொல்றாரு. நம்ம இதை சொல்லுவோமா, ஏன் யானைக்கு துன்பம் வந்துருச்சுன்னு நம்ம சண்டைக்கு போவோம். ஆனா தப்பு நடந்துருச்சுன்னா இது என்ன, அது ஐந்தறிவு மிருகம், அதுக்கு என்னப்பா தெரியும்? ஆ, ஆமா, சேவகர்கள் எல்லாருமே என்ன கேட்டா அதெல்லாம் செய்யறாங்க, இதுக்கெல்லாமா அப்படின்னு நம்ம சந்தடி சாக்குல சட்டம் பேசுவோம். ஆனா அவர் என்ன சொல்றார், துன்பம் நடந்த போதும் என்னோட யானைக்கு துன்பம் நடந்ததுல, இதனாலதான் தவறு நடந்த போது என்னோட யானையால நடந்ததால இதெல்லாம் எனக்கு தான் இது, அதனால இந்த தப்பு வந்துக்கு என்ன பண்ணணும், நீங்க என்னையும் கொல்லணும் அப்படின்றார். இன்னும் ஒரு படிப்பை மேல சொல்றாரு, நீங்க வச்சுட்டு இருக்கிறது மழுவாள், அடியார் கையில இருக்கிறது தூய்மை பெற்ற பரசு, இதால என் குற்றமாகிய என்ன குற்றம் செய்தவனாகிய என்ன வந்து கொல்லக்கூடாது, நீங்க அந்த தூய்மையான வாளால கொல்லக்கூடாது, ப-, மழுவால கொல்லக்கூடாது, என்னோட வாளால கொல்லணும்னு வாளை கொடுத்துட்டு நிக்கிறாராம் அவர் வாங்கணும்ட்டு. இப்போ வெந்தழல் சுடர்வாள் நீட்டு மேதன, அவர் அப்படி நின்ன உடனே அப்பதான் எறிபத்தருக்கு தோணுது, ஆஹா இந்த மன்னனுக்கு அடியார்கள் மேல எவ்வளவு அன்பு இருக்கு, கெட்டேன் இந்த அந்தமில் புகழான அன்புக்கு அளவு, இவரோட அன்புக்கு ஒரு அளவே இல்லை போல இருக்கேப்பா, என்னப்பா இவ்வளோ அன்பா இருக்கிறாப்புல அப்படின்னு நினைச்சு ஆச்சரியப்படுறாரு. தந்தவாள் வாங்க மாட்டார், அவர் வாள் வாங்காத இருக்கிற இவர் என்ன பண்றாரு, வாளை கொடுத்துட்டு குனிஞ்சிட்டு நிக்கிறார், வாள் கழுத்து மேல விழப்போகுதுன்னு நினைச்சிட்டு குனிஞ்சிட்டு இருக்கிறார். அவரு அவர் என்ன பண்றாரு, தந்த வாளை வாங்காத மனசுல நினைச்சுக்கிறாரு, இவ்வளவு நான் இவ்வளவு நல்லவரா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தந்தவாள் வாங்க மாட்டார், தன்னைத்தான் துறக்கும் என்று சிந்தையால் உணவற்று அஞ்சி வாங்கினார் தீங்கு தீர்ப்பார், வாங்கிய தொண்டர் முன்பு மன்னர. சரி, இது இது இவர் இவர் இவ்வளவு அன்பு கொண்டவரா இருக்கார், ஒருவேளை இந்த வாளை நம்ம வாங்கலைன்னா இந்த வாளால தன்னைத்தானே குத்திக்கிட்டாலும் குத்திப்பார், அதனால முதல்ல இந்த வாளை வாங்கிடுவோம்னு நினைச்சு கையில வாங்கிட்டார்.
வாங்கி கையில வாங்கினோன்னா அவர் சந்தோஷமா இருக்கிறார். ஆஹா, கையில வாள் வாங்கிட்டார், அடுத்த கணம் நம்ம கழுத்துல விழப்போகுது, நம்ம உயிர் போக போகுதுன்னு அவரு சந்தோஷமா குனிஞ்சிட்டு இருக்கிறார். ரொம்ப நேரம் ஆகியும் வாள் கழுத்துல விழல. அப்பதான் நிமிர்ந்து பாக்குறாரு. இங்கனை வாளினால் கொஞ்சம் என் பிழை தீர்க்க வேண்டி ஓங்கி உதவி செய்ய பெற்றன இவர்பால் என்று அங்கவர் ஓப்ப சந்தோஷமா இருந்தாராம். கண்ட எறிபத்தர் அந்த அதை பார்த்தோன்னே இன்னும் அவருக்கு பயமாகுது. ஐயோ இவ்வளோ அன்பா இருக்கேன்னு. வன்பெரும் களிறுப்பாகர் மடியும் உடைவாள் தந்து என் பெரும் பிழையினால என்னையும் கொல்லும் என்னும் அன்பனா தம்மை தீங்கு. இவர் இவ்வளோ நம்ம தான் அன்பு அடியான்னு பார்த்தா இவர் நம்மளுக்கு மேல இருக்கிறாரு, இவருக்கு போய் தீங்கு நினைத்தனே என்று கொண்டு முன்பு எனது உயிர் சகுத்து முடிப்பதை, சரி இதுக்கு மேல இந்த நம்ம ஒண்ணும் பண்ணக்கூடாது, நம்ம உயிரை நம்மளே இந்த வாளால கொன்றுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்றாரு, வாங்கின வாளால தன் உயிரை போக்கிக்கலாம்னு நினைச்சார். ரொம்ப நேரமா கழுத்துல வாள் விழலன்னு இவர் நிமிர்ந்து பாக்குறாரு. தன்னோட வாள் எடுத்து அவருக்கு அரசனோட வாளை எடுத்து எறிபத்தர் தன்னைத்தானே கொன்றுக்க போறார். இப்ப கழுத்துல பூட்டிட்டார், அரிய போறார். அது வரைக்கும் இருந்த சாமிக்கு ஒண்ணும் முடியல. இவங்க ரெண்டு பேரும் விட்டாக்கா இவங்க இவர் அன்பா இவர் அன்பா இந்த ரெண்டு பேர் அன்பையும் ஒண்ணும் பண்ண முடியாது போல இருக்கு அப்படின்னு சாமி தட தடன்னு வர்றார். வந்துட்டு பெரியோர் செய்கை இருந்துவார் என் கெட்டேன்னு அவரு சாமி வர்றதுக்கு முன்னாடி இவர் போய் அவரை வாளோட சேர்த்து கட்டி பிடிச்சுக்கிறார். மன்னர் கட்டி பிடிக்க எறிபத்தர் அவரோட அன்புல அடங்க நடுவுல வாள் நிற்க இது என்ன நடக்க போதோன்னு நம்ம எல்லாரும் இருக்கும் பொழுது வளவனார் விட, அதை தான் அழகா சொல்றார், வளவனார் விடாது பற்ற மாதவர் வருந்தி நிற்ப அளவிலா பரிவில் வந்த இடுக்கனை அகற்றவன். இந்த மாதிரி வந்த க துன்பத்தை நமக்கு எல்லாருக்குமே ஒரு படபடப்பு இருக்கு, இது எப்படிதான் முடிய போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு ஒரு படபடப்புலாம் இருக்கு இல்லையா? அப்ப சுவாமி என்ன பண்றாரு, அழகா களமணி களத்து கண்டர் அழகிய கருத்த கண்டத்தை இருக்கக்கூடிய சிவபெருமானார் என்ன சொல்றாரு, கண்ணுதல் அருளா சிவபெருமான் வா அருளால ஒரு வாக்கு கேட்குது. கிளரொளி விசும்பின் மேல் எழுந்தது பல. எங்க எல்லாருக்கும் கேட்க வானத்துல ஒரு வாக்கு கேட்குதான். என்ன கேட்குதான்? தொழுத கை அன்பின் மிக்கீர். இந்த பூக்காக இப்படி நடந்தது இதை நினைச்சோம். நான் என்ன சொன்னேன், பூக்காக நடக்கல, சிவகாமி ஆண்டார் அன்புக்காகவும் அவர் தொண்டுக்காகவும். எறிபத்தர் அங்க வந்து நின்னார், பூவுக்காக மட்டும் இல்ல, அவரோட அன்பையும் தொண்டையும். அப்ப நான் எரிபத்தரோட அன்பையும் அவர் எதனால இதை பண்ணார், சுவாமி மேல இருக்கக்கூடிய அன்பினால இதை பண்ணார். மன்னர் ஏன் இதை பண்ணார், அவரும் அடியார் மேல இருக்க அன்பு. இப்ப இந்த ப-, இந்த புராணத்துல எல்லாரும் எப்படி இருக்காங்க, அன்பால தான் இருக்காங்க. அதனால சாமி சொல்லிட்டாரு, என்ன சொன்னார், தொழுதகை அன்பின் மிக்க, அன்புல சிறந்து இருக்கிறவங்க ரெண்டு பேரும், இவரு அவருன்னு தனித்தனியா சொல்ல, ரெண்டு பேரும் ஒட்டுக்கா சொல்லிட்டாரு. அப்ப தொழுதகை அன்பின் மிக்கீர் தொண்டினை மண்மேல் காட்ட செழுந்திரு மலரை இன்று சிலர்களை சிந்த திங்கள் குழந்தனி மேனி கூத்தர் அருளால் கொடுச்சு. சிவபெருமான் கூத்த பெருமான் அருளால உங்க எல்லாரோட அன்பையும் இந்த திருக்கூட்ட சேக்கிழார் மன்றத்துல இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அன்னைக்கு பூவை சிந்திடுச்சுப்பா, இது ஒண்ணும் உண்மையா நடக்கலப்பா, நீங்க இதுக்கெல்லாம் ஒண்ணும் கோச்சுக்காதீங்கப்பான்னு சாமி வந்து என்ன பண்ற எல்லாரையும் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாரு. செழு அது அழகா சொல்ற, தொழுதகை அன்பின் மிக்கி தொண்டினை மண்மேல் காட்ட, சிவகாமி ஆண்டாரோட தொண்டினையும் அந்த தொண்டுக்கு இடையூறு நடந்தா எறிபத்தர் மாறி இருக்கக்கூடிய அடியாரோட தொண்டையும் அத்தனை அரசரே அரசர் பட்டத்தையானையே கொன்றாலும் கூட வந்து என் வாளால கொல்லுங்கன்னு துணிந்து நிற்கக்கூடிய அவரோட அன்பையும், ஐயோ இத்தனை பின் அன்பு கொண்டவருக்கு நம்ம தீங்கு செய்துட்டேன்மேன்னு அந்த வாளாலே தன்னைத்தானே அறிந்து கொள்ள போடைய அன்பையும் இத்தனை பேர் அன்பையும் பார்த்து அதை வந்து சாமி என்ன பண்ற அன்பை வெளியில கொண்டு வர்றதுக்காக கூத்த பெருமான் அருளால இந்த யானை வந்து என்ன பண்ணுச்சான், இதை எல்லாத்தையும் சிந்திச்சாமா என்று அங்கு எழுந்தது பாகரோட. சொன்ன மாத்திரத்துல என்ன ஆயிடுச்சு, யானையும் எழுந்திருச்சு. அஞ்சு பேரும் இறந்து போனவங்களும் சாயங்காலம் எழுந்து நின்னுட்டாங்க. இரவே கூட்டும் வாழ் விட்டு எறிபத்தர் தாமும் வந்த நேரிய பெருமானும் தாழ்மை. உடனே என்ன பண்றார், அந்த வாளை விட்டுட்டு ரெண்டு பேரும் மன்னர் என்ன பண்றார், எறிபத்தர் பாதத்துல விழுறார். எறிபத்தர் என்ன பண்றாரு, மன்னரோட பாதத்துல விழுறார். ரெண்டு பேரும் ஒருத்தரோட ஒருத்தர் கண்ணி கட்டி பிடிச்சி வணங்கிக்கிறாங்க. மேல தேவர்களெல்லாம் பணிமாறி சோறாங்க. அப்ப வந்து என்ன பண்ணுது சுவாமி எழுந்த பேர் ஒளிய எல்லாரும் எழுந்த உடனே பூ வந்துடுச்சு. யானை வந்தா பூ வந்துடுச்சு. பூ வந்த உடனே சிவகாமி ஆண்டார், நீங்க யார் வேணா என்ன பண்ணிக்கோங்க, என் பூ எனக்கு கிடைச்சிட்டு நான் சாமிக்கு போடணும்னு என்ன பண்ணிட்டேன். நம்மளானா இதே ஒரு மணி நேரம் பேசிட்டு இருப்போம். அவரு அவரு என் தொண்டு நல்ல வேளை என் தொண்டு தடைபடாத போச்சுன்னு பூவை எடுத்து திருப்பி என்ன பண்ணிட்டேன், கூடையில வச்சுக்கிட்டு அவர் வேகமா போக ஆரம்பிச்சுட்டார். அடியினேன் கழிப்ப இந்த மாமன் கழிச்சு. அப்ப என்ன பண்ணிட்டாரு இவரை வந்து என்ன பண்றாரு நம்மளோட எறிபத்தர் வந்து இவரோட அன்பு தான் என்ன அன்புன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நீங்க ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு கேட்கிறார் மன்னர்கிட்ட. என்னன்னா நான் சந்தோஷமா பாக்குற மாதிரி இந்த பட்டத்து யானை மேல போகணும் அப்படின்ற. எது மேல வந்தார்?
குதிரை.
குதிரை மேல வந்த மன்னர் இப்ப சந்தோஷமா யானை மேல போக்குற போறார். அதை வந்து நம்மளோட எறிபத்த நாயனார் சந்தோஷமா பார்த்துட்டு இருக்கிறார். அப்புறம் இது மாதிரி என்னே அம்பலம். உடனே சுவாமி என்ன அவங்க ரெண்டு பேரும் நினைக்கிறார், சுவாமியோட கருணை என்ன கருணை, அம்பலம் நிறைந்தார் தொண்டர் அறிவதற்கு, அவரோட தொண்டு தொண்டரோட பெருமையை யார் தான் அறிய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இப்படியே நம்மளோட எறிபத்த நாயனார் என்ன பண்றார், சிவகாமி ஆண்டார் அவர் தொண்டு செய்து அவர் சிவ சிவபதவி அடைந்துடுறார். புகழ்ச்சோழ நாயனார் இந்த மன்னரோட கதை இன்னும் பின்னாடி நம்மளுக்கு வரும். இது ஒரு பகுதி தான், அவரோட கதையை பின்னாடி நம்ம பார்க்கலாம். இப்ப எறிபத்தர் தானே மெயினா நம்மளுக்கு இந்த, இந்த நாயனார் இந்த புராணத்தோட தலைவர். அந்த புராணத்துல அவர் என்ன பண்றார், அடியார்களுக்கு எங்கெல்லாம் வந்து துன்பம் நேருதோ அங்கெல்லாம் போய் இந்த மாதிரி துன்பத்தெல்லாம் நீக்கி அதையே ஒரு கொள்கையா, அடியார் துன்பத்தை நீக்கிறதே ஒரு கொள்கையா கொண்டு இருந்து ரொம்ப கைலைக்கு போனார். அங்க, அ, கைலைக்கு போறார். போயிட்டு அங்க சாமி என்ன பண்றார், அவரை கணங்களோட தலைவராக இருக்கிறார். யாரெல்லாம் கணங்கள் தலைவராக இருக்கிறாருன்னு குறிச்சு வச்சுக்குவாங்க. ஆளுடை தொண்டர் செய்த எது ஆண்மை, இதுதான் ஆண்மை. எது பூ கொட்டின உடனே யானை முன்னாடி அப்படி போய் கலங்கி குலுங்கி நின்று யானையை வெட்டி வீழ்த்தி அஞ்சு பேரை வெட்டி வீழ்க்கிறாங்களா, அதுதான் ஆண்மை. அதான் அதான் ஆணு ஆளுடை தொண்டர் செய்த ஆண்மையும் தம்மை கொல்ல வாளினை கொடுத்து நின்ற வளவர் பெருமைதானா, அது ஆண்மைனா இது பெருமை. என்ன நாளும் மற்றவர்க்கு நல்கும் நம்மை. சரி, இதெல்லாம் யார் பெரியவர்? நம்ம சோழ மன்னனா இருக்குமா, இல்லைன்னா எரிபத்தரா இருக்குமா? யாரா இருக்கும்? யாரா இருக்கலாம்? சாமிக்கு தான் தெரியும், நமக்கு எப்படி தெரியும்? இதை அளக்கக்கூடியவர் யாரு? சாமி தானே தவிர வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதான் ஆளுடை தொண்டை அந்த, அஹ், நான் பெருமைதானோ நாலு மற்ற அவர்க்கு நல்கும் நம்பர் தான் அளக்கில் அன்றி நீளுமித் தொண்டு நேர்மை நினைக்கில் ஆர்வல. சாமித்தான் அந்த அளக்க முடியுமே ஒழிய நம்மளாம் அளக்க முடியாது. இதைத்தான் நான் அடிக்கடி சொல்றது. பல காலமா படிக்கிறாங்க, அவங்க தான் பெரிய அடியார்னு நினைச்சு அவங்கள விழுந்து விழுந்து வணங்குறவங்க. ஆனா ஒரு சிலர் புதுசு புதுசா வந்தவங்கள அவங்களாம் பெரிய அடியார்ல சின்ன பசங்க தான் அப்படின்னு வணங்காத விட்டுறோம். ஆனா யார் உண்மையான தொண்டர், யார் உண்மையான அன்பு கொண்டவங்கன்னு அளக்கிறது நம்ம கிடையாது, சாமிக்கு தான் தெரியும். நேத்து வந்தவரா இருக்கலாம், அவர் சாமி மேல பெரிய அன்பு கொண்டவர்களாம். பலகாலமா இருக்கிறவங்க வேஷம் போட்டுக்கிட்டே கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால இது யாரோட அன்பு பெருசுன்றதை அளக்கிறது நாம இல்ல, சாமிதான்றதை இந்த புராணத்துல அழகா சொல்றார். இந்த மாதிரி எறிபத்தர், இப்படி இருக்கக்கூடிய எறிபத்த பெருமானோட திருவடியை சூடி நான் இருக்க அடுத்து ஏனாதிநாதரோட திருத்தொழிலை சொல்றேன் அப்படின்னு சொல்லி இந்த புராணத்தை நிறைவுபடுத்தி காட்டி அடுத்த புராணத்துக்கு தோற்றுவாய் கொடுக்குறாங்க நம்மளோட தெய்வ சேக்கிழார் பெருமானார். இங்க இப்படி எறிபத்த நாயனார் புராணம் முடியுது. நாமளோட திருவடிகளை வணங்கி தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகளையும் வணங்கி இன்றைக்கு நிறைவுபடுத்துறேன். இது கடைசியா ஒரு சின்ன ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கலாம். எட்டு மணி ஆயிட்டா ரெண்டே நிமிஷம். சின்ன கதை, நான் சின்ன வயசுல படிச்சது. ம் ஒரு அடியார் வந்து இந்த இந்த மாதிரி ஒரு கூட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கூட்டம் ஒரு கோயிலில் வந்து எல்லாரும் பாடிக்கிட்டே இருக்கு. பாடி தமாஷான கதை தான். பாடிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே பெரிய பெரியவங்க எல்லாரும் வய வயசானவங்க எல்லாம் பாடுறாங்க, ரொம்ப அழகாக பாடிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ பாடிக்கிட்டே இருக்கும்பொழுது ஒருத்தர் வரார். எப்படி வராருன்னா அப்படியே அப்போ தான் குளிச்சு முடிச்சு வரார். குளிச்சு முடிச்சு மேனியெல்லாம் அப்படியே திரும்பி பூசி அப்படியே அவரை பார்த்தாலே கையெடுத்து கும்பிடுறாங்க. ஒரு அம்மா பார்த்தா அவர் திருவேடத்தை பார்த்தே அழுதுட்டாங்க. அத்தனை அழகான திருவேடத்தில் வராங்க. வந்துட்டு அவர் வந்த உடனே வந்து பாடுறார். ஆனால் தோடுடைய செவியன் விடையேர். இந்த அம்மா பாடினாங்க, நம்மளும் பாடலாமே, என்ன அழகா பாடுற, இதெல்லாம் சுவாமிக்கு கேட்கும், நம்மளோட பாட்டெல்லாமா சுவாமி கேட்பார் அப்படின்றாங்க. விடை ஏறி ஓ தூவென் மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கல்வன் அப்படின்றாரு. அப்படியே அழுறாரு. அப்படியே அதை தாண்டி வரல, அப்படியே யோசிச்சுட்டே நிற்கிறார். இந்த அம்மா சொல்றாங்க, என்ன ஒரு பக்தி, அதை தாண்டி அவரால் வரவே முடியல அப்படின்னு. இப்போ சாமி டக்குன்னு மண்டையில் அடிச்சு, எப்பா நீ விட்டுட்டு வந்த புது சைக்கிளை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், மிச்ச பாட்டை பாடுப்பான். அந்த மாதிரி ஒரு ஜோக்குக்காக சொல்ற கதை தான். அத்தனை நம்ம நினைக்கிறோம் அவங்களுக்கு தான் அன்பு இருக்குது, இந்த சாந்தாமாக்கு தான் அன்பு இருக்குன்னு நீங்களாம் நினைக்கிறீங்க. ஆனா உங்க எல்லார் அன்புலையும் துளியிலையும் துளியிலையும் துளி தான் எனக்கு இருக்குது. அது எனக்கும் சாமிக்கும் தான் தெரியும். அதை அளக்கக்கூடியவர் சாமி தான் இல்லையா? அதனால எல்லாரையும் வணங்குவோம். எல்லார் மனதிலையும் அன்பு இருக்கு. இவங்க தான் பெரிய அன்பு கொண்டவங்க, இவங்க தான் சிறந்த அடியார், இவங்க தான் சிறந்த அடியார் இல்லை அப்படின்னு இவங்களாம் சிறந்த அடியார்னு ஒருத்தரை சொல்றதே வந்து என்ன கேட்டால் தப்பு. அப்போ மற்றவங்களாம் சிறந்த அடியார் இல்லையா? நான் சொல்லுவேன், பலன் தரும் பதிகம்னு புஸ்தகம் போடுவாங்க. அதை கிண்டலாக சொல்லுவேன், அப்போ பலன் தராத பதிகம் உலகத்துல இருக்குதா அப்படின்னு. அப்போ அது அப்படி கிடையாது. அதாவது ஒரு சில குறிக்கோள்களுக்காக இந்த ப இந்த ஒரு புதுசாக வராங்கனாக்கா கிண்டல் அடிக்கல, அது அது உண்மைதான். அந்த ப பழம் தரும் பதிகம்னு ஒரு புஸ்தகம் போகிறது உண்மை தே தேவைதான். ஏன்னா புதுசாக வர்றவங்க ஏதோ ஒரு குழந்தை பிறக்கணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு வீடு வாசல் வரணும், ஒரு உடம்பு நோய் தீரணும், எதை தின்னா பித்தம் தெளியுன்றவங்களுக்கு ஒரு புஸ்தகத்தை கொடுப்போம். இந்த பாட்டை படிப்பாங்க, மந்திரமாத நீர் படித்து ஒரு கொரோனாலேருந்து தப்பிச்சுக்க வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க மற்ற போல பாடல்களையும் படிப்பாங்க, அதில் வருவாங்க. அந்த ஒரு ஒரு துண்டு மாம்பழம் கொடுக்குற மாதிரி தான், தவறு ஒன்றும் கிடையாது சொல்கிறேன். அந்த மாதிரி நாம் வந்து யாரையும் அளக்க விடான்னு எல்லா அடியாரையும் வணங்குவோம். எல்லார அடியாரையும் வணங்கினா சுவாமி அடியாருக்குள்ளே இருக்க சிவபெருமான் நம்ம எல்லாரையும் கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போவார்ன்றதை சொல்லி இன்றைய வகுப்பை நிறைவுபடுத்துகிறோம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.